ஆரம்பிக்கலாங்களா?
தம்பி அழகு குட்டி வந்து நாலாவது பீஸ் எடுக்கிறாப்புல இன்றைக்கி. பார்ப்போம் சக்ஸஸா இல்லையான்னு லைவாக பார்ப்போம். பாருங்கள் சூப்பராக. வலைக்கு ஆளுடா தம்பி. சரி ஏற்றிடும் ஏற்றிடும் வா, நான் வரேன். பாருங்க வேறு லெவல்.
அதான் அதுக்குள்ள ஒரு வலை இருக்கு.
அந்த வலையை மட்டும் எடுத்துருவா தம்பி. அந்த அந்த ரவுண்டு வலை.
மேலே அடிச்சிச்சு. அப்போ அதை எப்படி அடிச்சுட்டே இருந்துச்சு.
ஆ அவனா? ஆ அதே தான் அதே தான். அவன் தான் எடுத்துட்டானா அவன்?
அதே மாதிரி அவனே தான் அடிச்சே இருந்துச்சு. அவன் சத்தம் சரியான சத்தம்.
அதான் எடுத்துட்டேன்.
மேலே அடிச்சு. நாங்கள் அடிக்கிற பார்த்தேன், இங்கே பார்த்தேன், வலை சுற்றிருச்சு.
ம்
அப்போ கரெக்டாக
பழம் எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்குமா?
நீங்கள் பிடிச்சிங்க, நான் எடுக்கிறேன்.
ம்
அன்னைக்கு நேற்று மாதிரி இதுக்குள்ள கொண்டு போயிடாங்க உள்ளுக்குள்ள.
இதுல வச்சு எடுத்து முடியும்.
அந்த இருக்கு பாரு, அந்த இருக்கு பாரு. சூப்பர் பீஸு தம்பி அழகு குட்டி. பாத்துரா தம்பி,
செருப்பும் போட மாட்டேன்.
கொஞ்சம் டயர்டாக்கி தான் எடுக்கணும். டக்கு டக்குன்னு எடுத்தோம்னா மீன் வந்துட்டு போயிடும், கைக்கு கிடைக்காது. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பாருங்கள் எப்படின்னு. அவரோட முறை, மீனை பிடிக்கிற முறை வந்து இதுதான். எவ்வளோ கேர்ஃபுல்லாக பிடிப்பாப்புல, எப்படி அதை லேண்ட் பண்ணுவார்ன்றதையும் பாருங்கள். மீன் இப்போ பக்கத்தில் வந்துருச்சு. இந்த வந்துட்டையா சிவனே?
உள்ளே கொண்டு போயிடாங்க, உள்ளே கொண்டு போயிடாங்க.
நீங்கள் இந்த இப்படியே வச்சுக்கிறேன் பீஸ் கையை வைக்காதீங்க. அந்த பீஸ் ஓகே.
சரிதானே? உள்ளுக்குள்ள போயிருக்கு.
வா வா, அந்த மீனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுனே. அளவு எங்கே எங்கே? ஏ கையில் யாரா வைங்க, கையில் யாரா வைங்க.
செல்லு போட்டு போயிருக்காங்க.
எங்கே போயிட்டான்? நான் செல்ஃபியை பார்த்துட்டு
திருப்புறேன் திருப்புறேன் தூக்குறேன்.
கொஞ்சம்
ஆ தூக்கு. ஆ போ. சைஸியா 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 சைஸியா.
நேற்று பீஸை கட்டி
இந்தாங்க. ஆ நல்ல பீஸு, நல்ல பீஸு அது.
செல்லு, இது யார் செல்லு?
இந்த பால் செட் தானே உனக்கு தர முடியாது. 3 பந்து போட்டு போட்டுருக்குது.
தம்பி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழட்டுங்க. மீனை அமுக்கிடுங்க. மொதல் வலையை எடுத்துருங்க. முள்ளை மொதல் ஒரு ஆள் மீனை அமுக்கி பிடிச்சிரு ஒரு ஆள். ஆ
என்ன என்ன ஒன்று ஒன்று துள்ளிடுறேன், நீங்கள் விடுங்க. மலையில் முள் மாட்டாது, அப்படி மாட்டிக்கிறேன், வராது. சின்னதே மாட்டிக்கிறேன்.
தம்பி அழகு குட்டி வந்து நாலாவது பீஸு முன்னாடி. ஏய் தம்பி
இதுக்கு தான் நான் அமைக்கிறேன். நீ கழட்டு, நீ கழட்டு.
மலர்ந்துருச்சு, கலந்துருச்சுண்ணே.
கலண்டுச்சு கலண்டுச்சு. ஆ மீன் எடுறா தம்பி. அழகு குட்டி தம்பி அழகோட நாலாவது பீஸை பாருங்கள். வேற லெவலான பீஸு. இதுக்கு முன்னாடி பார்க்காததை பார்த்துருங்க. அவளோட ஃபஸ்ட்டு மீன் செகண்ட் மீன்லாம் பயங்கரமான மீனாக பிடிச்சிருப்பாப்புல. பாருங்கள். இந்த இவன் என்னமோ சொல்கிறான், அது என்னன்றது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர்ப்பா.